வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. மேலும் புதிய தகவல் இணைப்புடன் 2025 தென்மேற்கு பருவமழை காலம் இருக்கும் வரக்கூடிய 1.5 மாதம், அதற்கடுத்ததாக வரக்கூடிய 3 மாத வடகிழக்கு பருவமழை காலம் எப்படி இருக்கும், உங்கள் ஊருக்கு மழைப்பொழிவு எப்படி, நிகழ்வுகள் எப்படி, புயல்கள், தாழ்வு மண்டலங்கள், தாழ்வு பகுதிகள், தாழ்வு நிலைகள், காற்று சுழற்சிகள், மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் என்பதை சற்று விரிவாக தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிற அதே வேளையில பலர் வானிலை அறிக்கையை பார்க்காமல் இன்னும் வடகிழக்கு பருவமழை அறிக்கை எப்பொழுது கிடைக்கும் என்று கேட்டு, எப்படி இருக்கும் என்று கேட்டு வினா எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இது மிக வேதனை அளிக்கிறது. 2025 ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த 2024-25 வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த உடனேயே பொங்கல் முடிந்ததுமே 2025 கோடை மழை, 2025 தென்மேற்கு பருவமழை, 2025 வடகிழக்கு பருவமழை ஒட்டு மொத்தமாக ஒரு ஆண்டிற்கான அறிக்கையை மழைப்பொழிவை பதிவு செய்திருந்தோம். அதில் எந்தவித மாற்றமும் இருந்ததாக தெரியவில்லை. சரியாக அந்த கண்ணோட்டம் என்பது கணக்காக போய்கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் பகிர கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு வானிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பதிவு செய்திருப்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திவிட்டு, இன்றிலிருந்து பொங்கல் வரை, ஏன் ஜனவரி 26, 2026 வரை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் முழுமையாக ஒடிசா கடலோரம், மேற்கு வங்கம்னு போக முடியாது, கொஞ்சம் தெற்கே தான் இருக்கு. காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது இன்றைக்கு மாலை இரவோ அல்லது நாளை அதிகாலைக்குள்ளோ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒடிசா கடலோரம் உருவாகிறது. 3 நாட்களுக்கு இது மெல்ல உள்ளே நகரத் தொடங்கி டெல்லி மற்றும் பஞ்சாப், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் பயணிக்க இருக்கிறது.
இன்றைக்கு மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த கடலூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதியில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம், பெரிய மழை இருக்காது. ஆனால் நேற்றைக்கு நெய்வேலி தொடங்கி நாகப்பட்டினம் கடலோரம் வரைக்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதிகளில் தொடங்கி திருச்சி மாவட்டத்தின் அன்பில் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர், பூண்டி மாதா கோவில், தஞ்சாவூர், திருவையாறு மற்றும் ஒரத்தநாடு வரைக்கும் அது செயலிழந்தது. இந்த மழைப்பொழிவு டெல்டாவை மிரட்டியது. கடும் மின்னலை பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இன்றைக்கு அதுபோல் இருக்காது. கொஞ்சம் குறைவாக கடலூர் சுற்று வட்டாரத்தில் எங்காவது ஒரு இடத்துல இருக்கும். அதே போல மதுரை வடக்கில் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். சரி, இன்னைக்கு 25ஆம் தேதி இப்படி 26ஆம் தேதி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 26, 27, 28 3 நாளும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும் கேரளா எல்லை ஓரத்தில். அதில் சாரல் முக்கோணம் வரைக்கும் லேசாக வரும், பெருசாக இருக்காது. ஆனால் கேரளாவில் மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 26 நள்ளிரவு, 27 அதிகாலை சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரமும், 27, 28, 29 3 நாளும் இரவு வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் மழை இருக்கும். தென் மாவட்டத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட எல்லைப்பகுதி, மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்ட, மதுரை மாவட்ட எல்லைப்பகுதியில் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இதுவும் அப்படித்தான். 30ஆம் தேதி 31, 1, 2 பெரிதாக மழை இருக்காது. 2ஆம் தேதி கூட இருக்கும், 1ஆம் தேதி வரை இருக்காது. தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்கும். வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு மேலே உருவாகி தென் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் இருந்து அப்படியே வடகடலோரத்தை நோக்கி நெருங்கி வரும். 2ஆம் தேதி டெல்டாவில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கும். அதுல இருந்து தாங்க படிப்படியாக தீவிரமடையும். செப்டம்பர் 2 வடகடலோரம் தொடங்கும், டெல்டா கடலோரம் தொடங்கும். செப்டம்பர் 3 கொஞ்சம் பரவலாகும். செப்டம்பர் 3 அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் செப்டம்பர் 3 நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் 3 டெல்டாவின் உள்பகுதிக்கும் வடகடலோரத்தின் உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் 4 தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும். செப்டம்பர் 5 திண்டுக்கல் உள்ளிட்ட கரூர், திருச்சி உள்ளிட்ட கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும். செப்டம்பர் 6 கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உட்பட. செப்டம்பர் 7 ஒட்டுமொத்த தமிழ்நாடு. செப்டம்பர் 8 ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் மழை இருக்கும். மாலை வந்தால் மழை, மாலை வந்தால் இடிமழை, இரவு வந்தால் கண்டிப்பாக மழை. மாலை வந்துவிட்டது, மழை பெய்ய போகிறது என்று பழகி போகக்கூடிய அளவிலே மழைப்பொழிவுகள் செப்டம்பர் 2, 3 தேதிகளிலிருந்து படிப்படியாக அதிகரித்து செப்டம்பர் 8க்கு மேல் மேலும் தீவிரமடையும். செப்டம்பர் 12க்கு மேல் மேலும் தீவிரமடையும். செப்டம்பர் 15, 16 நிகழ்வு கடக்கும். செப்டம்பர் 22 வரை அந்த நிகழ்வு. செப்டம்பர் 22 செப்டம்பர் 30 வரை அடுத்த நிகழ்வு. அக்டோபர் 1 முதல் 14 வரை அடுத்த நிகழ்வு என்று 3 நிகழ்வுகளால் தென் மாநிலங்களுக்கு சிறப்பானதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாகவும், கேரள எல்லையோர கேரள பகுதிகளுக்கெல்லாம் எந்த நேரமும் மழையாகவும், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பகுதிகளுக்கு 24 மணி நேரம் எந்த நேரமும் மழையாகவும் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து அமையும். செப்டம்பர் 12 அக்டோபர் 15 வரைக்கும் மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை உச்சகட்ட தீவிரத்தை இறுதியில் நிறைவடையும் பொழுது கொடுக்க இருக்கிறது. 3 நிகழ்வுகள் இருக்கிறது. 2 நிகழ்வில் 3இல் 1 மிக வலுவான நிகழ்வாக இருக்கும். அது ஆந்திர பிரதேசம் தான் எல்லாமே. ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்க, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும். மூன்றுமே அப்படித்தான் இருக்கும். ஆக இவையெல்லாம் ஏற்கனவே கணிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன, 8ஆம் தேதி தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். இப்பொழுது 3ஆம் தேதி 4ஆம் தேதியிலிருந்தே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். 3ஆம் தேதி மேற்கு மாவட்டங்களுக்கு அல்ல, வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு. வடகடலோரம் 4ஆம் தேதி, தென்கடலோரம் 5ஆம் தேதி, உள்ளே எல்லாம் 5ஆம் தேதி, சற்று உள்ளே 6, 7 எல்லாம் பரவலாகிடும். இதுதான் நம்முடைய அறிக்கை. வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும். அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக தென் மாநிலங்களிலே திரும்பும். செப்டம்பர் 30 வரை தென்மேற்கு பருவமழை பொழியும். செப்டம்பர் 30க்குள் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு என்ற அளவிலே முடிக்கும். ஆனால் அக்டோபர் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழையும் சேர்த்தால் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். இருந்தாலும் அக்டோபர் 1 வடகிழக்கு பருவமழை புள்ளி விபரத்தில் மழைப்பொழிவு வந்துவிடும். ஆனால் மழைப்பொழிவு அக்டோபர் 15 வரை தென்மேற்கு பருவமழை பொழிவு மேலும் 15 நாட்களுக்கு அக்டோபரில் தொடரும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் 18 ஜனவரி 26 ஜனவரி இறுதி வரை 2026 ஜனவரி இறுதி வரை வடகிழக்கு பருவமழை நீடிக்கும். இதில் அக்டோபர் 18 29 வரை ஒரு நிகழ்வு, 2 நிகழ்வு இருக்கும். தொடங்கும் பொழுது 18ஆம் தேதியே ஒரு நிகழ்வு, அக்டோபர் இறுதியில் ஒரு நிகழ்வு, ரெண்டும் ஆந்திர பிரதேசம். நவம்பர் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் 2 நிகழ்வு, அது வட தமிழ்நாடு. ஆகிய நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும்.
எல்லாமே காரணம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும் என்று 6 மாதமாக சொல்லிட்டு இருக்கோம். எப்படி நெகட்டிவ் ஐஓடி உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எப்படி லானினா உருவாகி கொண்டிருக்கிறது. எல்னினோவுக்கு வாய்ப்பில்லை, நடுநிலைக்கு வாய்ப்பில்லை, லானினாவிற்கு வாய்ப்புத்தான். நீரோட்டம் கடத்தி கொண்டிருக்கிறது, வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது ஆசியா பக்கம். அதனால லானினா தான் என்று உறுதிபட 6 மாதமாக அறிவிச்சிட்டு இருக்கோம். அதே போல நெகட்டிவ் ஐஓடி என்று அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். காரணம், சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி சோமாலிய பகுதியிலிருந்து வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது. இலங்கைக்கு தெற்கையும் குமரிக்கடலையும் இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடற்பகுதியிலையும் வெப்பத்தை உயர்த்தக்கூடிய அளவிலே கடல் நீரோட்டம் வலிமையாக இருக்கிறது என்று அறிவித்திருந்தோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதன் காரணமாக நிகழ்வுகள் இலங்கைக்கு தெற்கே, இலங்கைக்கு தென்மேற்கே, இலங்கைக்கு தென்கிழக்கே, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், சுமத்ரா தீவு ஒட்டிய பகுதியில் நிகழ்வுகள் உருவாகும் பொழுது கண்டிப்பாக நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரும். நிகழ்வு டிசம்பரில் இலங்கையை ஒட்டி உருவாகும். இலங்கை கடந்து தென் மாநிலங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு வரும். டிசம்பர் மற்றும் நவம்பர் இதிலெல்லாம் மத்திய மாவட்டங்கள், டிசம்பர் பிற்பகுதி ஜனவரியிலெல்லாம் தென் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களையும் கடக்கக்கூடிய வகையில் நிகழ்வுகள் இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு 2, மத்திய மாவட்டங்களுக்கு 2, வட மாவட்டங்களுக்கு 2 என்று 6 நிகழ்வுகள் குறைந்தபட்சம் இருக்கிறது. அதற்கு மேலும் சிறு சிறு நிகழ்வுகள் இருக்கிறது. சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு என்று சொல்லியிருக்கிறோம். காற்று குறித்த அச்சம் வேண்டாம். இந்த ஆண்டு மழைப்பொழிவு நிறைய இருக்கும். உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல். விவசாயத்துக்கு ஏற்ற மழை. பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, அதிக மழையால் தான் பிரச்சனை வரும். ஆகவே நிறைய மழை இருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மழை நீரை சேமித்து 10% இடங்களில் பண்ணைக்குட்டை அமைத்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய முன்னாயத்தத்துடன் இருப்போம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருப்போம். லாபம் அடைவோம். நன்றி.